நான் மிகவும் அதிர்ந்தது முள்ளிவாய்க்கால் இனக்கொலையின் போது கலைஞரின் மீது போடப்பட்ட பழிதான். அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் உட்பட, இந்தியா மட்டுமல்ல, ஏறத்தாழ இருபத்தி இரண்டு நாடுகள் ஒன்று சேர்ந்து புலிகளை அழிக்கிற அந்த களத்திலே நின்றார்கள். இந்த வரலாற்றை அறிந்தவர்கள், நுட்பமாக உணர்ந்தவர்கள் இந்த உண்மையை உணர்வார்கள். ஆனால் அந்த இனக்கொலைக்கும் கருணாநிதியே காரணம் என்றுதான் பரப்பப்பட்டது. இவர் நினைத்திருந்தால் யுத்தத்தை நிறுத்தி இருக்க முடியும். இவர் காங்கிரசோடு சேர்ந்து கொண்டு இந்த இனக்கொலையை நடத்துவதற்கு இவர்தான் காரணமாக இருந்தார். எப்படி ராஜீவ் படுகொலையை கலைஞருக்கு எதிராக திருப்பினார்களோ அப்படி முள்ளிவாய்க்கால் இனக்கொலையையும் கலைஞருக்கு எதிராக திருப்பினார்கள். அது ஒரு சர்வதேச சிக்கல். இன்றைக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களிடையே கருணாநிதி வெறுப்பு என்பதை ஆழமாக வேரோட செய்து விட்டார்கள். இந்த முள்ளிவாய்க்கால் இனக்கொலைக்கு கலைஞர்தான் காரணம் என்று உலகம் முழுவதும் பரப்பிவிட்டார்கள். கலைஞர் இந்தியாவில் பல மாநிலங்களும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், அவ்வளவுதான். வெளிவிவகார கொள்கையில் ஓரளவுக்குத்தான் அழுத்தம் கொடுக்க முடியும், முடிவெடுக்க முடியாது. கலைஞரிடத்திலே நேரிலே நாங்கள் பேசுகிற போது, வேண்டுமானால் நாம் கூட்டணியை விட்டு வெளியே வரலாம், ஆட்சியை இழக்கலாம், அவ்வளவுதான் நடக்குமே தவிர யுத்தத்தை நிறுத்த முடியாது. இதுதானே நடைமுறை சாத்தியம். அதை செய்யவும் தயார் என்றுதான் கலைஞரும் இருந்தார். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அந்த இனக்கொலைக்கு எப்படி திமுக பொறுப்பாகும், கலைஞர் பொறுப்பாவார் என்ற கேள்வி எழுகிறது. அமெரிக்கா புலிகளுக்கு எதிராக நின்றதற்கு திமுக எப்படி பொறுப்பாகும்? இரட்டை கோபுரம் அமெரிக்காவிலே இடிக்கப்பட்டதற்கு பின்னர் அமெரிக்கா மேற்கொண்ட முயற்சிகள், எடுத்த நிலைப்பாடுகள், இருபதுக்கு மேற்பட்ட பயங்கரவாத இயக்கங்களை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடுகள், அந்த இயக்கங்களின் பட்டியலில், பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் விடுதலை புலிகள் எப்படி இடம்பெற்றது என்பதை பற்றி யாரும் தமிழ் சொந்தங்களுக்கு எடுத்துரைக்கவில்லை. உலக நாடுகள் முழுவதும் விடுதலை புலிகளுக்கு எதிராக தடை எப்படி விதிக்கப்பட்டன என்பதை புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கோ அல்லது தாயகத்தில் இருக்கிற தமிழர்களுக்கோ யாரும் எடுத்துச் சொல்லவில்லை. எடுத்த எடுப்பிலேயே இந்த இனக்கொலைக்கு கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி தான் காரணம் என்று அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் எதிர்பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். இன்றைக்கு புதிதாக கிளம்பியிருக்கிற பல்வேறு அமைப்புகள் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்கிற பெயரில் தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை மக்களுக்கு சொல்லாமல் தமிழ் தேசியத்தின் எதிரியே திமுக தான், கலைஞர் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு நினைவு சின்னம் வைத்தால் அதை வந்து உடைப்போம் என்று வெறுப்பை உமிழக்கூடிய அளவுக்கு. தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து யார் விமர்சிக்கிறார்கள் தமிழ்நாட்டில்? தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் இந்திய தேசியத்தை பற்றி எங்காவது ஒரு முறையாவது அவர்கள் விமர்சித்திருக்கிறார்களா? கலைஞர் தெலுங்கர் என்று விமர்சிக்கிறார்கள். கலைஞரின் குடும்பம் தெலுங்கு பாரம்பரியம் உள்ள குடும்பம். தெலுங்கு எதிர்ப்பு தான் தமிழ் தேசியம் என்று இங்கே பேசப்படுகிறது. இது எங்கிருந்து வருகிறது என்றால் அடிப்படையில் கருணாநிதி எதிர்ப்பு என்பதில் இருந்துதான் தொடங்குகிறது. சுய விமர்சனமாக சொல்ல விரும்புகிறேன். நான் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைக்காத காலங்களில் நானும் கலைஞரை விமர்சித்திருக்கிறேன். என்னையும் அந்த அந்த நோய் தொற்றி இருக்கிறது. அண்ணனும் சொல்லுகிறார், நானும் பேசியிருக்கிறேன் என்று. தமிழ்நாட்டு அரசியலில் கருணாநிதி எதிர்ப்பு என்பது ஒரு தொற்று நோயாகவே பரவி வருகிறது, பரப்பப்பட்டிருக்கிறது. அவருடைய இன்னொரு ஆளுமையை, அவருடைய ஆக்கப்பூர்வமான ஆளுமையை, அவருடைய வளர்ச்சி பணிகளை, இன்றைக்கு நாம் காணுகிற தமிழகத்தை செதுக்கிய அந்த ஆற்றலை யாரும் பேசுவதில்லை.
சிவசங்கர மேனன், வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த சிவசங்கர மேனன் சாய்சஸ் என்ற தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே எழுதியிருக்கிறார். இறுதிக்கட்ட போரிலே போரை நிப்பாட்டி பிரபாகரன், பொட்டம்மான் போன்ற தலைவர்களை பாதுகாத்து ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பியது. ஆனால் அதற்கு அன்றைய இந்திய தலைமைகளும் ஆட்சியில் இருந்தவர்கள் யார் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக தமிழ்நாட்டு தலைவர்களும் அதை விரும்பவில்லை. அவர் எழுதியிருக்கார். ஏன் தமிழ்நாட்டு தலைவர்கள் விரும்பவில்லை? எத்தனை தலைவர்கள்? ஒன்னு அம்மையார் ஜெயலலிதா, இன்னொன்னு அம்மையார் ஐயா கருணாநிதி. இவர் ஆட்சியில் இருந்தார், அவர் எதிர்க்கட்சியா இருந்தார். விரும்பவில்லை. காரணம், பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாக இருக்கும் என்று எண்ணினார்கள். அதனால் அந்த போரை விரைவில் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினார்கள். அவன் என்ன சொல்றான்? கோத்தபாய ராஜபக்சே, கோத்தபாயம் ராஜபக்சே என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? இந்தியா விரும்பிய போரையே நாங்கள் செய்தோம். அதுதானே. எந்த பதவிக்காக எந்த பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அங்கே அந்த பிரபாகரன் என்ற பெருவீரன் இல்லாதிருக்கலாம். இந்த நிலத்திலே அவன் மகன், அவன் உடன் பிறந்தார்கள் இருக்கிற வரை இந்த நிலத்திலே உன் உன் அரசியலுக்கு நீ இன்னைக்கு ஆடலாம். இருபத்தாறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குதுன்னு நீ பாரு. இருபத்தி ஆறுக்கு பிறகு என்ன காரணத்திற்காக அந்த இடத்திலே என் தலைவன் இருப்பு கூடாது என்று கருதினீர்களோ, ஒரு நெருப்பை அணைத்து உலகெங்கும் பல கோடிக்கணக்கான நெருப்பை நீ பற்ற வைத்து விட்டாய். இங்கே எல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்கள்? ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். இந்தியாவை காங்கிரஸை விமர்சிப்பார்கள். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார்? உங்களுக்கே தெரியும். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தா? எதற்காக? யாரிடத்திலே முறையிட்டு போரை நிப்பாட்ட உண்ணாவிரதம்? இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே. உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது. யார் சொன்னது? பிரணாப் முகர்ஜி. அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது. அப்ப எப்படி சொன்னீங்க? உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள்? சாகும் வரை உண்ணாவிரதம். யாரிடத்திலே கோரிக்கை வைத்து? கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல, இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன பொழுது போகலைன்னு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க? காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்போம், இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார்? இப்ப ஒட்டிக்கொண்டு உரசிக்கொண்டு நிற்பது யார்? யார்? ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் அப்படின்னா எப்படி? மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார்? பிரணாப் முகர்ஜி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னால் போர் நிற்குது. பிரணாப் முகர்ஜிக்கும் போருக்கு என்ன சம்பந்தம்? இந்தியாவுக்கும் போருக்குமே சம்பந்தம் இல்லைன்னா பிரணாப் முகர்ஜி பேச்ச ஏன் கேட்கணும்? இல்ல என்ன கொண்டு இருந்தது பாரு. போர் நின்றுச்சுன்னு உண்ணாவிரத்தை முடிஞ்சு வந்தோம், பதுங்கு குளிக்கல பங்கருக்குள்ள இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டான். ஏன் நடந்தது? என் தமிழ் மீது, என் தாய் மீது, என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது. போர் நின்றுச்சுங்கிறான் பங்கருக்குள்ள இருந்தவன் பதுங்குழியிலிருந்து வெளியில வந்துட்டான். இருநூறு பேர் முந்நூறு பேர் மொத்தமா குண்டை போட்டு கொன்னு விட்டான். இதான் நடந்துச்சு. பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள். அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். இதைவிட கொடுமை, ஈழத்தை பேசிங்க என்ன போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது. அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள், அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது. ஏன் பேசினீங்க? ஏன்? அங்க என் தலைவன் இருந்தான். அந்த விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது. அப்போது அதை பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது. இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டா இருக்குது.
எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல, அவனுக்கு ஓட்டு இல்ல, அது எங்கள் உரிமை. அந்த தாயக விடுதலை என்பது ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தேச விடுதலை. அது தெரியாதா உங்களுக்கு? ஈழம் எங்களுக்கு வாக்கா, ஈழம் எங்களுக்கு ஓட்டா, எங்கள் உரிமை. ஈழம் என்பது மூன்றெழுத்து சொல்லல்ல, எம் உயிர், எம் மூச்சு. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய பேரினத்தின் விடுதலை என்கிற பெரும் கனவு. அதை போய் பேசி என்ன ஆகுது? வேணாம். ஈழத்தை பேசுவான், பிரபாகரனை பேசுவான், தமிழ் தமிழர் என்று பேசுவான். அதனால சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றால் அந்த நிலையை பெருமையோடு இந்த மகன் இந்த நிலத்தில் எதிர்கொள்வேன்.